காட்டின் ஆழத்தில் மண் மீது மின்னும் பச்சை ஒளியுடன் ஒரு மர்மப் பாம்பு வாழ்ந்தது. அதன் பெயர் நாகராஜன். அது சாதாரண பாம்பல்ல. நில ஒளியில் பேசவும் காற்றுடன் ரகசியமாக பயணிக்கவும் தெரியும். ஒரு இரவு வழி தவறி அழுது கொண்டிருந்த சிறுமி தியா அச்சத்துடன் மரத்தடியில் அமர்ந்தாள். அவள் கண்ணீரை பார்த்த நாகராஜன் மெதுவாக முன்வந்து சொன்னது, பயப்படாதே, உன்னை வீட்டிற்கு கொண்டு செல்கிறேன். தியா அதிசயித்து கேட்டாள், நீ எப்படி பேசுகிறாய்? அப்போது நாகராஜன் புன்னகைத்தது போல சலசலப்புடன் தன் மந்திர தழும்பிலிருந்து ஒரு பிரகாசமான வளையத்தை உருவாக்கியது. அந்த ஒளி அவர்களின் பாதையையே வழிகாட்டியது. இருட்டு மெதுவாக விடியலாக மாற கிராம எல்லை வந்தபோது நாகராஜன் சொன்னது, நல்ல மனம் கொண்டவர்களுக்கு காடு எப்போதும் பாதை காட்டும். தியா நன்றி கூறியவுடன் நாகராஜன் ஒளியாகி காற்றில் கலந்து மறைந்தது. அந்த நாள் முதல் தியா உணர்ந்தாள், அன்பும் தைரியமும் இருந்தால் அதிசயங்கள் நம்மை தேடி வந்துவிடும்.